தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நமக்கு தெரிந்தவர்கள் இருப்பாங்க. அவன் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்லதையே பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவன் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பான், சூப்பராக இருப்பான். பாஷா படத்தில் டைலாக் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பான், ஆனால் கைவிட்டுடுவான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் ரொம்ப க தேவையில்லாத வேண்டாத ஹிம்சிக்கக்கூடிய காரியங்களை செய்தவர் நல்லவற்றை அனுபவிப்பதும், தான தர்மங்களை செய்து கோவில் குலம் தெய்வம் அப்படின்னு இருக்கிறவன் ரொம்ப கஷ்டப்படுவதும் ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? நான் நல்லது தானே பண்ணேன், நான் யாருக்குமே துரோகம் பண்ணலைங்க, எனக்கு ஏங்க இப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். அவன் பாருங்க அத்தனை திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அவன் நல்லா இருக்கான் பாருங்க, அவனுக்கு ஏங்க அப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் கர்மா. ஸோ இந்த தீய வினை நல்வினை பற்றிய விஷயங்களை தான் நாளைக்கு நம்ம மூணு மணிக்கு லைவில் பார்க்க போகிறோம். அனைவரும் இதை பயன்படுத்தி பலன்.